சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். விண்ணப்பித்த அன்றே இனி பயிர்க்கடன் கிடைக்கும். ரூபாய் ஐந்து லட்சம் பெறுவது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு விவசாயிகள் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை இன்று தொடங்கியுள்ளது. இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதியமான் கோட்டை தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் இனி விவசாயிகள் விண்ணப்பித்த நாள் அன்றே பயிர்க்கடன் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி விவசாயிகள் முன்பு வங்கிகளுக்கு சென்று பயிர்க்கடனுக்கு விண்ணப்பித்தால் குறைந்தபட்சம் ஏழு நாள் வரை ஆகும். ஆனால் இப்போது முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த இந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் கிடைக்கும். முதல்வர் தொடங்கி வைத்த திட்டத்தின் மூலம் அதிகபட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் வரை பயிர்க்கடன் கிடைக்கும். தருமபுரி மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள திட்டம் விரைவில் மற்ற மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தப்படும். மேலும் பயிர்க்கடனுக்கு விண்ணப்பிப்பது எப்படி? விவசாயிகள் பயிர்க்கடன் பெற நேரடியாக தங்கள் பகுதியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை அணுகலாம். மேலும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அல்லது சில தனியார் வங்கிகளின் வேளாண்மை கடன் பிரிவுகளை அணுகியும் விண்ணப்பிக்கலாம். tamilnadu அரசின் உழவன் செயலி மற்றும் சில வங்கிகளின் இணையதளங்கள் மூலமாகவும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். மேலும் பயிர்க்கடன் பெற நிபந்தனைகள் என்ன? பயிர்க்கடன் பெற tamilnadu விவசாயியாக இருக்க வேண்டும். சொந்த நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் அல்லது குத்தகைதாரர்கள் பயிர்க்கடன் பெற முடியும். மேலும் ஒரே குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே பயிர்க்கடன் பெற முடியும். பயிர்க்கடன் பெறும் விவசாயியின் வயது பதினெட்டு முதல் அறுபதுக்குள் இருக்க வேண்டும். ஏற்கனவே வேறு வங்கிகளில் கடன் சரியாக செலுத்தி இருக்க வேண்டும் என்று நிபந்தனைகளாக சொல்லப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை பயிர்க்கடன் பெற முடியும். அதற்காக tamilnadu அரசின் பயிர்க்கடன் பெற அடங்கல் அல்லது இ அடங்கல், சிட்டா, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல் ஆகியவற்றை ஆவணங்களாக அளிக்க வேண்டும். ரூபாய் ஐந்து லட்சம் வரை பயிர்க்கடன் கிடைக்கும். ஆனால் பயிர் வகை மற்றும் சாகுபடி நிலத்தின் பரப்பளவை பொறுத்து இந்த தொகை மாறுபடும். கடன் தொகையை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் வட்டி மானியம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் tamilnadu அரசு விவசாயிகள் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.